ஹலோ ஆல், இன்றைக்கி LCM HCF type six தான் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். இருபது, முப்பது, நாற்பத்தைந்து, எண்பது ஆகிய எண்களால் வகுப்படக்கூடிய மிகப்பெரிய நான்கு இலக்க எண் யாது? Find the largest number of four digits exactly divisible by twenty, thirty, forty five, eighty. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த நம்பர் டிவிசிபிள் ஆகுது, அதோட largest number of four digit, largest four digit number கண்டுபிடிக்கணும். இந்த நம்பர் டிவிசிபிள் ஆகிற ஒரு லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இந்த நம்பரை LCM பண்ணிக்கணும். அதுக்கு இதை எடுத்து நான் எழுதிக்கிறேன். Twenty, thirty, forty five, eighty. இது வந்து எல்லாமே காமனாக எந்த டேபிளில் வரும்? ஃபைவ் டேபிளில் வரும். Five fours are, five six are, five nines are, five sixteens are. Again எழுதும் போது இதை டூ டேபிள் எழுதிக்கலாமா? Two twos are, two threes are. இந்த நைன் வந்து டூ டேபிளில் வராதனால இதை நான் அப்படியே எழுதிக்கிறேன். Again two eights are. Next மறுபடியும் டூ டேபிளில் பண்ணும்போது டூ ஒன்ஸ் ஆர், இந்த த்ரீ அப்படியே வந்துடும், இந்த நைனும் அப்படியே வந்துடும். ஏன்னா இது ரெண்டும் டூ டேபிளில் வராது. Two fours are. Next இந்த டூவை ம இந்த இந்த ஃபோருக்குனால மறுபடியும் நான் டூ டேபிளில் ஃபஸ்ட்டு முடிச்சிடுறேன் எல்லாத்தையும். One three nine two twos are. Again பண்ணும்போது ஒன் த்ரீ நைன் ஒன். இப்போ எல்லாமே ஒன்றாயிருச்சா? அடுத்து த்ரீ டேபிள் எடுத்துக்க போகிறேன். Three ones are, three threes are, இங்கே ஒன்று. இப்போ இது எல்லாமே ஒன்றாயிருமா? Three one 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 எல்லாமே ஒன்றாயிருச்சு. இப்போ இது எல்லாமே ஒன்றாயிருச்சா? இப்போ நான் இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணி LCM கண்டுபிடிக்க போகிறேன். Five into two into two into two into two into three into three. Five two two four times வரும், த்ரீ வந்து டூ டைம்ஸ் வரும். இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்? Five into two twos are four, four twos are eight, eight twos are sixteen into three threes are nine. இப்போ இதை எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Seven twenty. இந்த செவன் டுவெண்ட்டி தான் வரும். இந்த செவன் டுவெண்ட்டி அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பாருங்கள். இப்போ வந்து என்ன கொஷினில் கேட்டிருந்தாங்கன்னா, largest number of four digits அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நமக்கு பெரிய ஃபோர் டிஜிட் நம்பர் என்னன்னு தெரியும். லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் நமக்கு என்னன்னு தெரியும். நைன் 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 இதான் லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட். ஆனால் நமக்கு இந்த நம்பரால் டிவைட் ஆகிற லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த செவன் டுவெண்ட்டியால் நான் வந்து இதை வந்து டிவைட் பண்ண போகிறேன். அப்போ டிவைட் பண்ணால் என்ன வரும்? செவன் டுவெண்ட்டின்னு எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த த்ரீ நம்பர் எடுத்துக்கிறேன். Seven one is seven twenty. இப்போ இதை பண்ணும்போது நைன் போச்சுன்னா செவன் டூ இந்த நைன் கீழே வந்துடுது. இப்போ வந்து செவன் டுவெண்ட்டி இன்ட்டு த்ரீ பண்ணுறேன். இப்போ பண்ணும்போது என்ன வரும்? டூ ஒன் சிக்ஸ் ஜீரோ அப்படின்னு வரும். இப்போ இதை மைனஸ் பண்ணால் சிக்ஸ் தேர்ட்டி நைன். இப்போ செவன் டுவெண்ட்டியோட சிக்ஸ் தேர்ட்டி நைன் வந்து பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா? சின்ன நம்பராக இருக்கா? அப்போ இந்த நம்பரோட இந்த நம்பர் சின்ன நம்பராக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. பாயிண்ட் வச்சுட்டு மறுபடியும் ஜீரோ போட்டு அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். நமக்கு இந்த நம்பரோட இந்த நம்பர் சின்னதாக வந்திருக்கா? இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த சிக்ஸ் தேர்ட்டி நைன் இருக்குல்ல, இதை எடுத்துக்கோங்க. இந்த சிக்ஸ் தேர்ட்டி நைனோட இந்த லார்ஜஸ்ட் நம்பர் இருக்குல்ல, அதை கே சப்ராக்ட் பண்ணிக்கணும். இப்போ லார்ஜஸ்ட் நம்பர் என்ன? நைன் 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 இது இருக்கா? இதை சப்ராக்ட் பண்ணால் என்ன ஒரு நைனில் நைன் போச்சுன்னா ஜீரோ. நைனில் த்ரீ போயிடுச்சுன்னா எவ்வளோ? நைனில் த்ரீ போயிடுச்சுன்னா எவ்வளோ? சிக்ஸு. அடுத்து நைனில் சிக்ஸ் போயிடுச்சுன்னா த்ரீ. இந்த நைன் அப்படி இருக்கும். இப்போ நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ. அப்போது இந்த நம்பரால் இந்த டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் எயிட்டியால் டிவைட் ஆகிற லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பர் என்ன? நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ. ஓகேங்களா? இதுதான் இந்த சம்மோட ஆன்சர். நெக்ஸ்ட்டு இது மாதிரி இன்னொரு சம் பார்க்கலாம். இதில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். எழுபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி எட்டு ஆகிய எண்களால் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. அதில் நான்கு இலக்க எண் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய எண்ணுன்னு கேட்டிருந்தாங்க. இதில் அதே இது இங்கே வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஐந்து இலக்க எண் மிகச்சிறிய எண் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, find the least number of five digits which is exactly divisible by seventy two and one nought eight. இப்போ அதே மாதிரியே தான் பண்ணணும். அதே மாதிரி பண்ணி ஃபைனல் ஸ்டெப் மட்டும் மாற்றணும். மிகப்பெரிய எண்ணுக்கும் மிகச்சிறிய எண்ணுக்கும் அதே மாதிரி எல்சிஎம் பண்ணிவிட்டு ஃபைனல் ஸ்டெப் மட்டும் மாற்றணும். இப்போ ஃபஸ்ட்டு நான் எல்சிஎம் பண்ணிக்கிறேன். இப்போ செவன்ட்டி டூக்கும் ஒன் not எயிட்டுக்கும் பண்ணிக்கிறேன். டூ டேபிளே பண்ணுறேன். Two thirty six fifty four two eighteen twenty seven. இது வந்து எந்த டேபிளில் வரும்? த்ரீ டேபிளில் வருமா? Three six are nine are three two are three three are two ஒன்று இங்கே டூ ஒன் ஒன்று. இப்போ நமக்கு வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் நான் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? Two into two into three into three into two அப்படின்னு வந்துடுது. இதை வேணால் என்ன வரும்? Two two are four. இப்போ என்ன வருது? Two two are four, four two are eight. இது three three are nine, nine three are twenty seven. இப்போ எயிட் இன்ட்டு டுவெண்ட்டி செவன் என்ன? Two one six. இப்போ இந்த டூ ஒன் சிக்ஸ் வந்துருச்சா? நம்ம அந்த அந்த இதில் என்ன பண்ணுவோம்? இந்த டூ ஒன் சிக்ஸை லார்ஜஸ்ட் நம்பர், அதாவது லார்ஜஸ்ட் ஃபோர் டிஜிட் நம்பரால் நம்ம டிவைட் பண்ணாமல் அது மாதிரி கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். Smallest least five digit number, least five digit number மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்னதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, நம்ம போடுறேன், பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Next law least number of five digit என்ன அப்படின்னா ten thousand. One two three four five five digit இருக்கா? அதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சோம்ல அதை டிவைட் பண்ண போகிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கலாம். இந்த ஃபோர் டிஜிட் எடுத்துகிட்டு four are eight sixty four. இப்போ இதை வந்து சப்ராக்ட் பண்ணால் என்ன வரும்? ஒன் த்ரீ சிக்ஸ்னு வரும். இந்த ஜீரோவை நான் கீழே இறக்கிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வரும்? Forty six six R six R என்ன வரும்? ஒன் டூ நைன் சிக்ஸ் அப்படின்னு வரும். இப்போ இதை கேன்சல் பண்ணால் சிக்ஸ்டி ஃபோர்னு வரும். ஓகேவா? இதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒன்றும் போட வேணாம். இப்போ அதே மாதிரி இந்த சிக்ஸ்டி ஃபோர் இருக்கா, நம்ம வந்து அதில் என்ன பண்ணோம், இந்த சிக்ஸ்டி ஃபோரால் இதை மைனஸ் பண்ணுனா நமக்கு என்ன கிடச்சிரும்? மிகப்பெரிய நான்கு இலக்க எண் கிடச்சிச்சு. ஆனால் இங்கே மிகச்சிறிய எண் தான் கேட்குறாங்க. இப்போ இதோட நம்ம இதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபோர் டிஜிட் நம்பராக மாறிடும். நமக்கு என்ன தேவை? ஃபைவ் டிஜிட் நம்பர் கொஷினில் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம மிகச்சிறிய எண் கேட்டாங்கன்னா இதோட இதை மைனஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு பதிலில் என்ன பண்ணணும்னா இந்த இரநூத்தி பதினாறையும் இந்த அறுபத்தி நாலையும் சப்ராக்ட் பண்ணணும். Two one six minus sixty four. இப்போ என்ன வரும்? டூ இங்கே லெவன் இங்கே ஒன்று. இப்போ லெவனில் சிக்ஸ் போச்சுன்னா என்ன? Five one one fifty two வருதா? இந்த டென் தௌசண்டோட ஒன் ஃபிஃப்டி டூவை ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஆட் பண்ணால் என்ன வரும்? இதுதான் ஆன்சர். ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதில் என்ன கேட்டிருக்காங்க? Least number of five digit. இப்போ least number of five digit one two three one two three four five வந்திருக்கு. அப்போ ஃபைவ் டிஜிட் கிடச்சிருக்கு. அப்போ least number of five digit என்னது? Thousand ten thousand one fifty two. இதுதான் least number of five digit. இப்போ இதில் வந்து என்ன உங்களுக்கு டவுட் வரும்னா, மிகப்பெரிய எண் மிகச்சிறிய எண் இது ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மிகப்பெரிய எண் அதில் வந்து நமக்கு இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம், இந்த எல்சிஎம் கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டு அந்த நம்பர் எந்த டிஜிட் நம்பர் கேட்டிருக்காங்களோ, ஃபோர் டிஜிட்னா ஃபோர் டிஜிட் நம்பரால் இதை வந்து என்ன பண்ணணும், டிவைட் பண்ணிக்கணும். டிவைட் பண்ணிவிட்டு வர ரிமைண்டரோட இதை வந்து என்ன பண்ணிக்கணும்னா சப்ராக்ட் பண்ணிக்கணும். இது வந்துட்டு என்னென்னா லார்ஜஸ்ட் நம்பருக்கு. லீஸ்ட் நம்பருக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதே மாதிரி எல்சிஎம் எடுத்துப்போம். எல்சிஎம் எடுத்துகிட்டு அதே மாதிரி இதில் என்ன கேட்டாங்க, லீஸ்ட் ஃபைவ் டிஜிட் நம்பராக இருக்கும். அந்த நம்பரால் இதை வந்து என்ன பண்ணிக்கிறோம், டிவைட் பண்ணிக்கிறோம். டிவைட் பண்ணிவிட்டு வர ஆன்சரை வந்து என்ன பண்ணுவோம், இதோட இதை சப்ராக்ட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் வந்துட்டு ரிமைண்டரை வந்து இந்த லீஸ்ட் நம்பர், அதாவது லார்ஜஸ்ட் நம்பரோட என்ன பண்ணிப்போம்னா லார்ஜஸ்ட் நம்பரோட சப்ராக்ட் பண்ணிப்போம். இதில் வந்துட்டு என்ன பண்ணிப்போம்னா இந்த ரிமைண்டரையும் இதையும் என்ன பண்ணிப்போம்னா சப்ராக்ட் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிப்போம். அவ்வளோதான் இதோட வித்தியாசம். இந்த டைப் சிக்ஸ் பார்க்குற முன்னாடி டைப் ஃபைவ் வரைக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா தான் இந்த சம் புரியும். இது மாதிரி இந்த ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்துட்டு கேளுங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thank you all.